பேருந்து நிலைய பகுதிகளில் போலீசார் சுதந்திர தினத்தை முன்னிட்டு பயணிகளிடம் சோதனை. சுதந்திர தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், பொதுமக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்களில் போலீசார் தீவிரமான சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். திண்டுக்கல் பேருந்து நிலைய பகுதியில் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய நபர்களிடமும் அவர்களிடம் சந்தேகத்துக்கிடமான நபர்களிடம் சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். திண்டுக்கல் பேருந்து நிலையம் முழுவதும் ஆய்வாளர் வெங்கடாஜலபதி தலைமையில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். பேருந்து நிலையத்திற்குள் இரு சக்கர வாகனத்தில் வருபவர்களிடம் அவர்களிடம் கண்டிப்பான முறையில் இனி பேருந்துகள் பயன் நிலையத்திற்குள் இருசக்கர வாகனத்தை உள்ளே வரக்கூடாது. பேருந்து நிலையத்திற்குள் இருசக்கரத்தை வாகனத்தை நிறுத்தினால் அவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்து அனுப்பி வைத்தனர். மேலும் பயணிகள் தங்கும் இடங்களில் வடநாட்டு வாலிபர்கள் இருப்பதை கண்டறிந்து அவர்களிடமும் அவர்களுடைய பைகளையும் சோதனை செய்தனர். மேலும் அவர்கள் எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் என்பதை அறிய அவர்களுடைய ஆதார் கார்டுகளையும் வாங்கி சரி செய்த பின்னர் அவர்களை அவர்களிடத்திலிருந்து அப்புறப்படுத்தினர். மேலும் திண்டுக்கல் பேருந்து நிலையம் முழுவதும் இன்று போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.